முதலாவது இந்த கோணம் நூற்றி ஐம்பது பாகை அப்படின்னு தரப்பட்டுள்ளது. இங்கே நமக்கு கேட்கப்பட்டுள்ள கேள்வி டிசிபி, அதாவது இந்த எதிர்கோணம். இதை நீங்க எவ்வாறு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இது நூற்றி ஐம்பதுனா நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகையை வைத்து இந்த கோணம், இந்த அகக்கோணம் முப்பது பாகை அப்படின்னு கண்டுபிடிக்கலாம், முக்கோணியின் அகக்கோணம். அடுத்து இந்த முக்கோணியை கன்சிடர் பண்ணீங்கன்னா ஓஏ அண்ட் ஓஏயும் ஓடியும் இந்த முக்கோணியினுடைய ஆரைகளாக இருக்கிறது. ஓஏயும் ஓடியும் முக்கோணியின் ஆரைகளாக இருக்கிறது. ஆகவே என்ன செய்யும்? மிகுதி நூற்றி எண்பதுல முப்பது கழித்தீங்கன்னா நூற்றி ஐம்பது. அந்த நூற்றி ஐம்பது பாகையானது இந்த இரு சம பக்க முக்கோணினால இரு சம பாகங்களாக வகுக்கப்படும். எழுபத்தி ஐந்து. இரண்டு கோணங்களுமே எழுபத்தி ஐந்து. இந்த கோணமும் எழுபத்தி ஐந்து பாகையாக இருக்கும், இந்த கோணமும் எழுபத்தி ஐந்து பாகை. ஏன்னா அது ஒரு இருசம பக்க முக்கோணி தானே. இப்ப யோசிச்சு பாருங்க, இது வளமையா பாக்குற பேட்டர்னை விட கொஞ்சம் வித்தியாசம். ஆனா இது ஒரு வட்ட நாட்பக்கல் தானே. ஏபிசிடி ஒரு வட்ட நாட்பக்கல். இந்த வட்ட நாட்பக்கல்ல எதிர்கோணங்கள் மிகை நிரப்பி. ஆகவே இந்த கோணம் நமக்கு தெரியும். அதுல இருந்து இந்த கோணம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். டிசிபியினுடைய பருமன், டிசிபியினுடைய பருமன் தான் கண்டுபிடிக்கணும். வட்ட நாட்பக்கலின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை எவ்வளவு? நூற்றி எண்பது பாகை. அதுல நூற்றி எண்பதுல இந்த கோணம் நமக்கு எழுபத்தி ஐந்து பாகைன்னு தெரியும். எழுபத்தி ஐந்து பாகை ஒன்று கண்டுபிடித்துட்டோம். அந்த நூற்றி எண்பதுல இந்த எழுபத்தி ஐந்து கழித்தீங்கன்னா மிகுதி தான் டிசிபி. அது நூற்றி ஐந்து பாகையாக இருக்கும். வளமையா நம்ம வந்து ஒரு முழு வட்டத்திலேயே ஆஹ் வட்ட நாட்பக்கல் வரைந்து படு பழகிட்டோம். இதுல அரை வட்டத்துல ஒரு வட்ட நாட்பக்கல் தந்திருக்கிறனால கொஞ்ச நேரம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு பார்ப்போம். ஆனா ஈஸியானது. என்ன செய்யதோம்? நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்களை வைத்து முப்பது கண்டுபிடித்தோம். அடுத்து இருசம பக்க முக்கோணினால எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து. அடுத்து லாஸ்ட் இலகுவானது தான். வட்ட நாட்பக்கலில் எதிர்கோணங்கள் மிகை நிரப்பிகளாகும். இந்த கோணமும் இதுவும் நூற்றி எண்பதாக இருக்கும். ஒரு கோணம் எழுபத்தி ஐந்துன்னு தெரியும் தானே. நூற்றி எண்பதுல எழுபத்தி ஐந்தை கழித்தீங்கன்னா மிகுதி கோணம் நூற்றி ஐந்து பாகையாக இருக்கும்.